சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள் ஓம் சாய்ரா என் அன்பு குழந்தையே உன்னை தேடினால் ஒரு நபர் வருவார் அவர் உன் கண்ணீருக்கும் உன் ஏகத்துக்கும் உன் காதலுக்கும் சொந்தமானவர் அவர் யார் என்று நீயே புரிந்திருப்பாயே உன் சாயப்பா சொல்வதை பொறுமையாகவும் முழுமையாகவும் கேள் உன் அன்பிற்கும் உன் பாசத்திற்கும் உன் ஏக்கத்துக்கும் உன் கண்ணிற்கும் சொந்தமான அந்த நபர் உன் துணை நாளை உன்னை தேடி உன்னிடம் வரும் நேரம் வந்துவிட்டது இப்போது அவரின் கோபமும் பிடிமாதமும் அவமானமும் தலைகணமும் அனைத்தையும் விட்டுவிட்டு இப்போது உன் மீது இருக்கும் பாசத்தை சுமந்து கொண்டு அவர் உன்னை காண வருகிறார் நீ என்னிடம் கேட்கலாம் இத்தனை காலங்கள் எதுவுமே நடக்கவில்லையே என்று நீ என்னிடம் கேட்க கேள்வி கேட்கலாம் ஆனால் அதற்கான நேரம் வரவில்லை என் குழந்தையே இப்போது அந்த நேரம் வந்துவிட்டது நாளை விடியும் விடியல் உன் கண்ணிருக்கும் உன் அன்புக்கும் காரணமான உன் துணை உன்னை தேடி வரும் நேரம் நாளை விடிகளில் வரும் நீ எதிர்பார்க்காத அதிசயமும் அற்புதமும் நாளை நடக்கப் போகிறது நீ எதிர்பார்த்து காத்திரு உன் சாயப்பா சொல்லை சத்திய வாக்கு என்று உனக்கு தெரியும் அல்லவா உன் மனதில் இருக்கும் நம்பிக்கையை இழக்காமல் அதை நம்பிக்கையோடு காத்திரு என் கண்ணே வெடியும் நேரும் காலம் காலமுனடையது உன் வாழ்க்கை மிகவும் சந்தோஷமாக மாறப்போகிறது நீயும் உன் துணையும் இனி பிரிவு என்ற வார்த்தைக்கு இடமில்லாமல் நிலையான சந்தோஷங்களை பெற்று வாழ்வீர்கள் இது உன் சாயப்பாவின் வாழ்த்துக்கள் என் குழந்தையே நீ மகிழ்ச்சியோடு இரு உனக்காக படைக்கப்பட்ட உன் துணை உன்னை விட்டு எங்கும் செல்ல முடியாது அவரை எங்கும் செல்ல நான் அனுமதிக்கவும் மாட்டேன் என் குழந்தையின் வாழ்க்கையை எனக்கு பொறுப்பு இருக்கிறது நீயே மறுத்தா மறந்தாலும் உனக்கானதை உன் கரங்களில் உன் சாயப்பா நான் சேர்த்தே தீருவேன் உன் சாயப்பாவின் மீது நீ வைத்த நம்பிக்கை ஒருபோதும் வீண் நீ என்னை வெறுத்தாலும் ஒருபோதும் நான் உன்னை வெறுக்க மாட்டேன் இமை போல உன்னை நான் பாதுகாப்பேன் உன்னோடு என்றும் உன் நிழலாய் உன் சாயப்பா நான் இருக்கையில் நீ எதற்காகவும் கலங்கவும் வருத்தப்படவும் கண்ணீர் விடவும் தேவையில்லை உன்னோடு நான் இருந்து உன் வாழ்க்கையை நன்மையில் முடித்துக் கொடுப்பேன் நிலையான சந்தோஷத்தை கொடுப்பேன் உன் துணையை உன்னோடு சேர்ப்பேன் எதற்கும் கலங்காமல் என் வார்த்தையின் மீது நம்பிக்கை வைத்து நிம்மதியாக உறங்கு நாளை விடியும் நாள் உன்னிடையது உன் நிழலாய் என்றும் உன் சாயப்பா நான் இருப்பேன் என் முகத்தில் இருக்கும் புன்னகையைப் போல் என்றென்றும் என் குழந்தையின் முகத்தில் காண உன் சாயப்பாவும் உன்னோடு காத்திருக்கின்றேன் ஓம் சாய்ராம் நன்றி வணக்கம்